வணக்கம். ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதிராஸ் ராஜன். என்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு, விருச்சிக ராசி லக்னக்காரர்களுக்கு விடியல் எப்போது? ஏன் இப்படி ஒரு பதிவு போடணும்னு கேட்குறீங்களா? ஏன் விருச்சிக ராசி லக்னக்காரர்களுக்கு விடியல் எப்போது? இதுதான் இன்னைக்கு தலைப்பு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்பதான் அடுத்த பதிவுலாம் வரிசையாக வரும், பார்த்து பயனடையலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் 9788250439 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட்டாக 1 இயர் டிப்ளமா இன் அஸ்ட்ராலஜி, அதோடு சேர்ந்து diploma in acupuncture and basic Siddha Varma course நடக்குது. ஆர்வமுள்ளவர்கள் அனைவரும் படித்து பயனடையலாம். இப்போ வாங்க நம்ம தலைப்புக்குள்ள போகலாம். விருச்சிகம் ராசி லக்கணக்காரர்களுக்கு விடியல் எப்போது? ஏன்? அதாவது விருச்சிக லக்கணக்காரர்கள், விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லாருமே ஓரளவுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறாங்க. இதை பற்றிய பதிவு வந்து நிறைய ஜோதிடவான்கள் நிறைய பேர் போட்டுட்டு இருக்காங்க. இருந்தாலும் இந்த பதிவுக்கு வந்து வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு ஏன் காரணம் அப்படின்னா, விருச்சிக ராசிங்கிறது 8ஆம் இடத்து ராசி, புதைகுழி. இவங்க ராசி லக்னக்காரர்களுக்கு இவங்க மனதுக்குள்ள இருக்கிறதையும் கண்டுபிடிக்க முடியாது, அவங்களுக்குள்ள இருக்கிற திறமையவும் கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு புதையல், ஆழமான ஆளுங்க இவங்க எல்லாருமே. இவங்க ஏன் ரொம்ப நாள் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க? எல்லாருமே மேக்சிமம் அந்த விருச்சிக ராசி லக்கணத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே ஓரளவுக்கு கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. ஆனால் வெட்ட வெட்ட துளிர்க்கிற மரம் மாதிரி எப்படி கீழே விழுந்தாலும் எழுந்து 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 ஓடுவாங்க, ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா விருச்சிகத்தோட அதிபதி வந்து செவ்வாய். ஆனால் போர்க்குணம் நிறைந்தவர்கள், போராட்ட குணம் நிறைந்த போர்க்குணம் நிறைந்தவர்கள் வெற்றியும் அடைவார்கள். தொடர் ஓட்டத்தில் வெற்றியும் அடைவார்கள். ஆனால் போராட்டம் தான், வாழ்க்கை முழுக்க போராட்டம் தான். அதுக்கு ஏன் அப்படிங்கிற அதை புரிந்து கொண்டால் அந்த விருச்சிக ராசி லக்னக்காரர்கள் தெம்பா தைரியமா இன்னும் ஓடலாம் வாழ்க்கையில. அதுக்கு தான் இந்த பதிவு. ஓகேவா? நமக்கு மட்டும் ஏன் கஷ்டப்படுறோம், நான் மட்டும் ஏன் கஷ்டப்படுறோம் அப்படின்னா, 11 ராசிக்காரர்களை விட இந்த விருச்சிக ராசிக்காரவங்க லக்கணக்காரவங்க கொஞ்சம் அதிகமாகவே எல்லாத்துலேயுமே பாதிக்கப்படுவாங்க. அதுக்கு என்னதான் காரணம், இந்த ஜாதகம் ஜோதிடம் என்னதான் சொல்லுது அப்படின்னா, இது அமைப்பு அப்படி. அதாவது 8ஆம் இடத்துல வேற மறைஞ்சிடுறாரு. 8ஆம் இடத்துல செவ்வாய் இருட்டுக்குள்ள இருக்கிறது. அதாவது புதைகுழி அப்படிங்கிற மாதிரி நிறைய ஆழமா போய்கிட்டே இருக்கும். அந்த மாதிரியான ஒரு ராசி. அவங்களுக்குள்ள இருக்கிற கண்டுபிடிக்க முடியாது, என்ன நினைக்கிறாங்கன்னு சொல்ல முடியாது. இவங்களுடைய பெரிய பெரிய கனவுகள் கற்பனைகளில் தான் இவங்க இருப்பாங்க. சின்ன சின்ன சின்னதுக்கெல்லாம் இலக்கு வைக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட ராசிக்காரவங்க லக்கணக்காரவங்களுக்கு ஏன் எதுவும் நினைக்கிறது அவ்வளோ சீக்கிரம் நடக்க மாட்டேங்குது, போராடி தான் பெற வேண்டியது இருக்கு அப்படிங்கிறதுக்கு ஜாதக அமைப்புல எப்படி இருக்கு, என்னதான் சொல்லுது அப்படின்னு பார்க்கறதுக்கு தான் இந்த பதிவு. வாங்க பார்க்கலாம். இப்ப விருச்சிக ராசி லக்னக்காரர்களுக்கு இந்த அதிபதி யாரு? செவ்வாய். விருச்சிக லக்கணம் ராசியினுடைய அதிபதி செவ்வாய். அந்த செவ்வாய் போய் பாக்கியஸ்தானாதிபதி, பாக்கிய அதிபதி இருக்கு இல்லையா, பாக்கியஸ்தானாதிபதி பாக்கிய ஸ்தானம் 9 கடகத்தில் போய் செவ்வாய் நீசம் அடைகிறார். அப்ப இயற்கையா, அதாவது இவங்களுடைய பொது விதி இதெல்லாமே ஓகேவா. அதாவது ஜென்ரலாகவே இந்த செவ்வாய் போய் கடகத்தில் 9ஆம் பாக்கியம் பண்ணுற இடத்துல நமக்கு எல்லாமே கொடுப்பினைன்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த இறைவனுடைய கொடுப்பினை, அந்த கொடுப்பினையில போய் செவ்வாய் போய் நீசம் அடைகிறார். அது சரி. அந்த 9ஆம் அதிபதி சந்திரன் வந்து லக்ன ராசியிலேயே வந்து சந்திரன் நீசம் அடைகிறார். அப்ப ரெண்டு பேரும் நீசம் ஆயிடுறாங்களா? அதாவது பாக்கியஸ்தானத்திலேயே போய் செவ்வாய் லக்னாதிபதி நீசமாகிறாரு. அந்த பாக்கியாதிபதி லக்னத்தில் வந்து லக்னத்திலேயே ராசியிலேயே நீசமாயிறாரு. ஆக பாக்கியம் இவங்களுக்கு அவ்வளோவா ரொம்ப கொடுப்பினை எதுவுமே கிடைக்கிறது இல்லை. இது ஒரு புறம் இருக்க, இரண்டாம் அதிபதி குரு, அதாவது இரண்டாம் அதிபதி குரு இருக்கிறார் இல்லையா, லக்ன ராசிக்கு இரண்டாம் அதிபதி குரு 3 முயற்சி, தன்னோட எடுக்கிற முயற்சி இருக்கு இல்லையா, முயற்சி கம்யூனிகேஷன், இதில் போய் குரு நீசமாயிடுறார். இரண்டாம் அதிபதி 3ல முயற்சி எடுக்கிற முயற்சிக்கெல்லாம் தோல்வி கொடுக்குற மாதிரி முயற்சியில் போய் நீசமாயிடுறார். அது சரி. எட்டாம் இடத்த அதிபதி, எட்டாம் இடம்னா மறைவிடம், மறைவிடத்து அதிபதி விருச்சிகத்துக்கு எட்டாம் இடத்த அதிபதி மறைவிடம் மதம் அதிபதி போய் 11ல உச்சமாகிறார். எப்படி மறைவிட அதிபதி போய் உச்சமானா எப்படி இருக்கும்? மறைவு அதிபதி உச்சமாகும்னா இன்னமும் வேதனை, துக்கம், வம்பு வழக்கு அதிகமாக தான் இருக்கும். ஓகேவா? உச்சமாகறாரு எங்க? லாபஸ்தானத்தில் போய் எட்டாம் அதிபதி போய் உச்சமாகறாரு. இது ஒரு கேடர். ஓகே. ஏழாம் அதிபதி கலஸ்திரகாரகன் இருக்கார் இல்லையா, கலஸ்திரகாரகன் சுக்கிரன் ஏழாம் அதிபதி போய் அதே லாபஸ்தானத்தில் 11ல நீசமாகிறார். ஓகேவா? 10ஆம் அதிபதி தொழிலதிபதி இருக்கார் இல்லையா, சந்திரன், அதாவது விருச்சிக ராசி லக்கணத்திற்கு 10ஆம் அதிபதி சூரியன், சூரியன் போய் 12ல சூரியன் நீசமாயிடுறார். இவருக்கு சூரியன் நீசம், 12ல சூரியன் நீசம். இப்போ முக்கியமான வீடுகளில் 3ஆம் வீட்டில் குரு, முயற்சி தன்மை விருத்த கூலிவதம் சொல்றாங்க இல்லையா, அந்த குரு அங்கே நீசமாயிடுறாரு. அப்போ அந்த முயற்சிக்குரிய பொருளாதாரம் அதுக்கெல்லாம் கிடைக்கிறது இல்லை. அடுத்து தொழில் பண்ணுறதுக்கு சனி, அது போய் 6ஆம் வீட்டில் நீசமாயிடுறாரு, தொழில் பண்ணுற இடத்துல போய் அவுட்டா. அடுத்து 9ஆம் வீட்டு பாக்கியாதிபதி பாக்கியஸ்தான வீட்டில் செவ்வாய், அதாவது வீடு, வண்டி, நிலம், பூமி அந்த மாதிரி வாங்குறோம் இல்லையா, சொத்து சுகம் வாங்குறதுக்குரிய அதில் பாக்கியத்தில் போய் நீசம் அடைஞ்சிடுறாரு.
அப்போ புத்தி வந்து 8ஆம் அதிபதி புத்தி, அதாவது வம்பு வழக்கு அந்த திசை அந்த இதனுடைய அதனுடைய இதுதான் புத்தி உச்சமாகுது. சுக்கிரன் அனுபவிக்கிறது, வாழ்க்கையில் அனுபவிக்கிறது கலஸ்திரம் இருக்கு இல்லையா, கலத்திரம் நண்பர்கள் அவங்க எல்லாமே போய் 11 லாபஸ்தானத்தில் நீசமாயிடுறாங்க. சூரியன் தந்தை, அரசு குலம், இந்த மாதிரியான விஷயங்கள், உத்தியோகம், இது மாதிரி தொழில், இது எல்லாமே போய் 12ல் நீசமாறுது. இப்படி எல்லாம் ஆனால் எல்லாமே நீசமானாலும் ராகு கேது உச்சமாகறாங்க. இவங்களுக்கு ராகு கேது உச்சமாகறதுனால இவங்களுடைய கற்பனை, இவங்களுடைய எண்ணங்கள், இவங்களுடைய இலக்குகள் எல்லாமே பெருசு பெருசாக தான் இருக்கும். குறைஞ்சதா சின்னதாலாம் ஐட்டம்லாம் கற்பனை பண்ண மாட்டாங்க, பெரிய பெரிய லெவலில் தான் கற்பனை பண்ணுவாங்க. நம்ம ஐயா நரேந்திர மோடி நம்ம விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரம் தான், ஓகேவா? அது மாதிரி நயன்தாரா, ஐஸ்வர்யா ராய் இவங்க எல்லாமே கூட விருச்சிக ராசி நட்சத்திரம், விருச்சிக ராசி தான். அதாவது இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா, இவங்க படாத பாடுபட்டு தான் மேலே வந்திருப்பாங்க. ஆனால் போராடி போராடி போர்க்கண் நிறைந்தவர்கள் மேலே உறுதியாக வருவாங்க. அதுதான் முக்கியம். இதில் இருக்கிற டாப்பிக்கே இந்த விருச்சிக ராசிக்கா லக்கணக்காரவங்க எப்படினாலும் போராடி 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 மேலே வந்துக்கிட்டே இருப்பாங்க, வந்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அடி வாங்கிட்டே தான் இருப்பாங்க, மேலே வந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அவங்கள அவ்வளோ சீக்கிரம் யாரும் ஜெயிக்கவே முடியாது. அப்படி விருச்சிக ராசி அந்த மாதிரியான காசி. அதாவது பாருங்க, விருச்சிகத்தில் செவ்வாய் 9, கடகத்தில் நீசம், கடக சந்திரன் விருச்சிகத்தில் நீசம், ராகு கேது உச்சம். உச்சங்கும் போது அவங்களுடைய எல்லாமே பெருசு பெருசாக அவங்க கற்பனைகள் எல்லாமே அப்படி தான் இருக்கும். அடுத்து 2ஆம் அதிபதி குரு 3இல் முயற்சி ஸ்தானத்தில் நீசம், 3ஆம் அதிபதி சனி அந்த முயற்சிக்குரிய சனி போய் 6ல் போய் நீசம், 7ஆம் அதிபதி சுக்கிரன் 11ல் கன்னியில் நீசம், 8ஆம் அதிபதி புதன் 11 கன்னியில் உச்சம், 10ஆம் அதிபதி சூரியன் 12ல் துலாமில் நீசம். இப்படி அமைப்புகள் இயற்கையிலேயே உங்களுக்கு அந்த அமைப்பு இருக்கிறதுனால தான் வெறி கொண்டு கிளம்போய் இவங்க வந்து அடிபட்டு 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 மேலே வந்துகிட்டே இருப்பாங்க. ஆனால் அதில் தாங்க முடியாத சோதனைக்குள்ளே இருக்கிறவங்க சோதனையில் புலம்பிகிட்டே இருப்பாங்க. ஆனாலும் ஜெயிச்சு வந்துடுவாங்க. இது தவிர குரு, சந்திரன், சூரியன் திசை இவங்களுக்கு நல்ல எல்லாத்துக்கும் நல்லது. ஆனால் இவங்களுக்கு ஒன்றும் பெரிய பலனாக தராது. இது இருக்கும். செவ்வாய் வந்து நல்ல நட்சத்திரத்தில் சாரமேறினால் ஓரளவுக்கு நன்மை கிடைக்கும். புதன், சனி, சுக்கிரன் திசைகளில் மாறி மாறி தான் நல்லது நடக்கும், பர்மனெண்ட்டாக நல்லது கிடைக்காது. சுக்கிரன் திசை வந்தால் கவனம், இவங்க பெண்களால் ரொம்ப மன வருத்தம் அடைகிற அளவுக்கு சூழ்நிலைகள்லாம் நடக்கும். அதனால் சுக்கிர திசை வந்தால் ரொம்ப கவனமாக இருக்கணும் விருச்சிக ராசிக்காரங்க. குரு சனி திசை பொருளாதாரம் பிரச்சனை, அது மரணத்திற்கொப்பான கண்டங்கள் இந்த மாதிரிலாம் வரும். ஆக திசைகளும் இவங்களுக்கு சரியில்லை, இந்த அமைப்புகளும் சரியில்லை. ஆனாலும் இவங்க வந்து விடாப்பிடியாக நிற்பாங்க. அதுக்கு காரணம் ராகு இது மட்டும் இல்லை, புதன் உச்சம் வேற. அவங்க தன்னுடைய புத்தினாலையும் அறிவினாலையும் தான் மேலே வந்துக்கிட்டே இருப்பாங்க. செவ்வாய் அதிபதி செவ்வாயினால் போர்க்குணம் நிறைந்தவர்களாக இருப்பாங்க. எப்படியாவது வாழ்க்கையில் வெற்றி பெற்றே தீர்வாங்க, வென்றும் உச்சத்துக்கு போயிடுவாங்க. இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இப்போல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 12-15 வருஷமாக அந்த ஏழரை சனி அது இதுன்னு ஓடிட்டு ஒரு 12-15 வருஷமாகவே விருச்சிக ராசிக்கு சரியில்லை. லக்கணக்காரங்க விருச்சிக ராசிக்கு சரியில்லாமல் தான் இருந்தாங்க. இனிமேல் எல்லாமே ஓரளவுக்கு எல்லாம் திசைகள் மாறி எல்லாம் நல்லா நல்ல காலம்தான். இந்த வருங்காலங்களில் இனிமேலாம் ஏறுகால் தான் மேன்போக்காக முன்னேறக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. அதனால் கவலைப்பட வேண்டாம். ஓகேவா? விருச்சிக ராசி நேயர்கள் அனைவரும், லக்கணக்காரர்கள் அனைவரும் இந்த ஏன் நமக்கு இப்படி இருக்குது, நமக்கு எப்போ தான் விடியல் அப்படின்னு புலம்பிகிட்டே இருக்காமல் இது அமைப்பை பாருங்கள். இந்த அமைப்பு இப்படி தான் இருக்குது, வேறு வழி கிடையாது அப்படின்ட்டு நம்மளுடைய முயற்சியும் நம்முடைய வேலைகளையும் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டே இருந்தோம்னா நமக்கு இறைவனுடைய அனுக்கிரகம் நிச்சயம் உண்டு. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க குலதெய்வம் இருக்கு இல்லையா, அவங்க குலதெய்வத்தை அவங்க வீட்டில் இருக்கிற போர்வெல்லையோ கிணறுகள்லையோ நீர் எடுத்துட்டு போய் அவங்க குலதெய்வங்களுக்கு அபிஷேகம் பண்ணி அந்த தீர்த்தத்தை எடுத்துட்டு வந்து வீட்டில் வச்சு எல்லாரும் வீட்டில் தெளிச்சு விட்டு எல்லாரும் குடிச்சிட்டு அப்படி வந்தாங்கன்னா அடிக்கடி மாதம் இருமுறையாவது போகணும். போய் குலதெய்வங்களுக்கு வீட்டில் இருக்கிற போர்வெல்லையோ இல்லை கிணற்றுகள்லையோ தண்ணீர் எடுத்துகிட்டு போய் அந்த குலதெய்வத்துக்கு அபிஷேகம் பண்ணி எடுத்துகிட்டு அந்த தண்ணீரை கொண்டு வந்து பயன்படுத்தி வந்தால் வீட்டில் செல்வ வளம் பெருகும். இவங்களுக்கு இருக்கிற தடை தாமதம் பிரச்சனைகள்லாம் நீங்கும். இவங்களுடைய வாழ்க்கையும் வெற்றிகரமாக அடுத்த கட்டத்துக்கு போகும். எல்லாருமே போர்க்குணம் நிறைந்தவர்களான வெற்றி நிச்சயம். விழுந்து விழுந்து எழுந்திரிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. இவங்களை யாரும் சாய்க்க முடியாது. வெட்ட வெட்ட துளிர்க்கிற மரம் விருச்சிகம். அது மட்டும் இல்லை, வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு எல்லாருமே இந்த விருச்சிக ராசி லக்கணக்காரர்கள் வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போய் வாருங்கள். அடுத்து முருகப்பெருமானை, செவ்வாய்க்குரியவன் முருகப்பெருமான் இல்லையா, முருகப்பெருமானை விடாமல் பிடிங்க. செல்வத்தை அள்ளித் தருபவர் அவர்தான். உங்களுக்கு தடை தாமதம் பிரச்சனைகளை நிப்பாட்டி செல்வங்களையும் முயற்சிகளில் வெற்றியையும் தடை தாமதங்களை நீக்கி வாழ்வியலில் வெற்றியையும் வம்ச விருத்தியையும் குலம் தழைக்க வைக்கவும் அனைத்துக்கும் உங்களுடனே இருப்பார்கள் குலதெய்வங்களும் வைத்தீஸ்வரனும் முருகப்பெருமானும். ஆகவே அவர்களை வணங்கி ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.